குட்டீஸ், நம்ம இப்ப என்ன பாட்டு சொல்ல போறோம் தெரியுமா? மழை பாட்டு சொல்ல போறோம், சரியா? மழையெல்லாம் வரவேற்கலாமா? மழை வரும்போது என்ன பண்ணோம்? மழையை வந்து வரவேற்கணும். அப்பதான் நிறைய மழை வரும், சரியா? மழையை வரவேற்கலாமா? மழையே மழையே வந்திடே, மழையே மழையே வந்திடே, ஆலங்கட்டி தந்திடே, ஆலங்கட்டி தந்திடே, பூமி எங்கும் வெள்ளமே, பூமி எங்கும் வெள்ளமே, பெருகனியும் செய்திடு, பெருகனியும் செய்திடு. மழை வந்தாக்க என்ன ஆகும்? நிறைய தண்ணி ஆத்துல எல்லாம் தண்ணி போகும், ஏரியில குளத்துல எல்லாம் நிறைய தண்ணி வரும், சரியா? இப்ப மழை வந்தாதான் விவசாயம் பண்ண முடியும். விவசாயம் பண்ணாங்கன்னா என்ன நமக்கு கிடைக்கும்? காய்கறிகள், பழங்கள், அரிசி, நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான எல்லாமே விவசாயத்துல இருந்து தான் கிடைக்கும், சரியா? இப்ப விவசாயம் செய்யறதுக்கு என்ன தேவை? விவஸ் விவசாயம் செய்யறதுக்கு என்ன வேணும்?
அரிசி
தண்ணி வேணும், சரியா?
தண்ணி.
தண்ணி வந்து எங்க இருந்து கிடைக்கும்? மழை வந்தாதான் நிறைய தண்ணி கிடைக்கும், சரியா? மழை வரலன்னா எல்லாமே காஞ்சு போயிடும், தண்ணி இருக்காது. அப்புறம் என்ன ஆகும்? காய்கறிகள் பழங்கள்லாம் பயிர் செய்ய முடியாது. அப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கெல்லாம் அரிசி எல்லா தானியங்களும் என்ன எல்லாம் விலை ஏறிடும், சரியா? அப்புறம் நம்மளால வாங்கியே சாப்பிட முடியாது. மழை வந்தாதான் மழை தண்ணி விட்டு எல்லாமே பயிர் செய்து நம்மளும் நிறைய காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் எல்லாமே வாங்கி சாப்பிடலாம், சரியா?
எங்க வீட்டுல மழை வந்துச்சு, காலையில வந்துச்சு.
உங்க வீட்டில் மழை வந்துச்சா?
எங்க வீட்டுல வந்துச்சு.
உங்க வீட்டில் மழை வந்துச்சா? சரி, மழை வரும்போது எல்லாரும் மழையே மழையே வான்னு வரவேற்கணும், சரியா? பாட்டு நல்லா இருக்கா? இனிமே மழை வந்தா மழையை வரவேற்கலாமா?
Yes, miss.
Very good, clap பண்ணுங்க.